அன்பு வணக்கங்கள் எல்லா திறமைகளும் இருந்தும் வாழ்க்கையில தோல்விகளை மட்டுமே சந்தித்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் பேச்சாக வாழ்க்கையில மிதுன ராசி அப்படின்னு சொன்னா மிக சிறந்த புத்திசாலிகள் எப்படி ஒரு விஷயத்தை செய்யணும் தெரியும் ஆனா அவ்வளவு தெரிஞ்சும் ஒண்ணும் இல்லாம இருக்கேன் சார் நானு நம்பர் ஒன் பிசினஸ் மேன் அப்படின்னா ராசி அப்படின்னு நீங்க சொல்றீங்க கடன் மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கேன் அதுவும் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஐந்து வருட காலமாக பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை கண்டிப்பா மிரட்டா பார்க்க முடியுங்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் மிதுன ராசியாக இருந்து சனி திசையோ புதன் திசையோ போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்க தான் செய்யணும் ஏன்னா உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி சனி பகவான் அதனால் அதனுடைய தசா புத்திகள் பிரச்சனையாக கொடுத்துடலாம் புதன் திசை உங்களுக்கு மிகப்பெரிய கடனை கொடுத்துடலாம் அதனால உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிங்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய அந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் நீண்ட காலத்துக்கு அப்புறம் பணம்னு வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் சம்பாதிக்க போறீங்க அடுத்த ரெண்டரை வருஷம் தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த ராசி என்பது இருக்கப்போது நீங்கள் பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னா வர்ற பணத்தை ஃபுல்லாக அப்படியே எழுதி போய் கடன் கேட்டாங்கன்னா கொஞ்சம் உங்கள் பிஸ்னஸில் திருப்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கள் கடன் பிரச்சனை இருக்கும் இல்லாமல் இருக்காது அதுக்காக வாங்கின பணத்தெல்லாம் கடனாக கட்டிட்டீங்க எப்படி திருப்பி அடுத்த டெவலப் பண்ணுவீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வேலையும் இந்த சனி பகவான் செய்ய போகிறாரு அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் தொழிலில் வரக்கூடிய லாபம் தொழிலில் வரக்கூடிய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அதன் மூலமாக தொழில் வளர்ச்சி அடையக்கூடியவர்கள் இந்த மிதனராசி என்பல்லாம் இருக்க போகிறீங்க வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் நீண்ட காலமாக எனக்கு வேலை இல்லை மே மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பாந்தேதி கடந்தவொன்னு பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியா இருக்கு ரெடியா இருக்கு அதற்கான முயற்சிகளை போடுங்க என்னன்னா மிதுனா ராசி என்பர்லாம் உண்மையிலேயே புத்திசாலியான்னு கேட்டால் புத்திசாலி தான் ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த முடியாம நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கீங்க முக்கியமாக மிருகசிறுட நட்சத்திரக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரங்கள் நிறைய பாதிக்கப்பட்டு இருக்கீங்க சார் எங்களை விட்டுட்டீங்க சார் திருவாதிரை கண்டிப்பாக நீங்களும் பாதிக்கப்படுறீங்க ஆனால் அவங்களை விட உங்களுக்கு பாதிப்பு கம்மியாக தான் இருக்கு அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மிருகசி நட்சத்திரம் புலன்பூச நட்சத்திரம் வேலை இல்லாமல் வேலையில் பிரச்சனைகள் வேலை வாய்ப்பில் தொல்லைகள் வேலை செய்யக்கூடியது நிறைய இடைஞ்சல்கள் ஒரு வேலை மாறணும்னா பெரிய ஒரு யுத்தம் மாதிரி இருக்கும் வாய்ப்புகள் வரல சார் நான் என்ன முயற்சி பண்ணாமையா இருக்கேன் ஆனா நீங்க செய்த முயற்சி நீங்க போட்ட உழைப்பு உங்களுக்கான அறிவு தென் எப்போ வெளில வரும்னா இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்தோடனே வரகிட்ட மார்ச் மாசத்துக்கு நடக்கும் உயர் அந்தஸ்து உயர் பதவி நீ வேற எங்கேயும் வேலைலாம் தேட வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நீங்கள் உங்கள் வேலை சரியில்லை கம்பெனி மாறணும்னு நினைச்சிங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பண்ண மார்ச்க்கு அப்புறம் வெயிட் பண்ணுங்க அங்கேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரெமனுவேஷன் கிடைக்கும் நிறைய பதவிகள் கிடைக்கும் அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு இல்ல சார் வேற வழியே இல்லை அப்படின்னா கண்டிப்பா மாறுங்க தப்பு ஒண்ணு இல்லை கண்டிப்பா கிடைக்கும் அதே போல் வெளிநாடு பயணம் வெளியூர் பயணம் நிறைய செய்ய மிதனராசியர்கள் அவங்களுக்கு அவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்க போகுது அதே போல் நிறைய மிதனாசிரியன் என்னென்னா ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு விற்க முடியாம ப்ராப்பர்ட்டி தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் நிறைய மிதனராசியர்கள் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல விடுறதுனால உங்களுடைய வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான பிரச்சனைகள் அது நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருக்கலாம் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணலாம் யாராவதுனா இருக்கலாம் அந்த சொத்து சம்பந்தமான இருந்த பிரச்சனை சொத்தில் ஏற்பட்ட முதலீடுனால் ஏற்பட்ட கஷ்டம் அதனால் ஏற்பட்ட கடன் எல்லாமே தீரக்கூடிய அமைப்பு உண்டு சொத்து வாங்கிறதுக்கான யோகம் வரும் நிறைய பேர் என்னென்னா சொத்தெல்லாம் இழந்துட்டீங்க நான் ஒரு வீடாவது வாங்கி நினைக்கிறேன் சார் நாலு பேர் என்ன அசிங்கமா பேசிட்டாங்க நான் பிஸ்னஸ் பண்ணி நஷ்டப்பட்டு கடைசி சொத்தை விற்று கொடுத்தேன் கடனை சொத்தை விற்று கட்டினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மிதனராசி மொழி அவங்களாம் சொத்து வாங்க போகிறீங்க வீடு வாங்க போறீங்க ஒரு இடமாவது கண்டிப்பாக அடுத்த ரெண்டு வருஷத்துல வாங்கியே திருவிங்க அதற்கான வாழ்க்கை கிடைக்க தான் போது தைரியமா இருக்கு அதே போல மிதுனராசியில் இருக்கக்கூடிய திருமணத்தில் பிரச்சனை அடைந்தவர்கள் நிறைய மிதனாசி என்பது திருமணம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள் எப்பவுமே வரும் ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும் என் மனைவி இப்படி இருக்கணும் என் கணவர் இப்படி இருக்கணும் சார் நான் அப்படிலாம் எதிர்பார்க்கலன்னு சொன்னா அது ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அது அன்புல இருக்கலாம் பணத்துல இருக்கலாம் அறிவுல இருக்கலாம் புகழில் இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு வர்த்தங்கள்னால பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு ஒரு சேர்ந்து வாழறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க அதற்கான முயற்சிகள் செய்யுங்க திருமணமே ஆகலை நீங்கள் சொன்னது உண்மைதான் சார் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து எதிர்பார்த்தா நான் வந்து ஜாதத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கேன் இது கண்டிப்பாக இருக்கும் இல்லாமல் இருக்காது அவங்களுக்கெல்லாம் திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது அதே மாதிரி திருமணம் ஆகி திரிந்த தம்பதியாக சேர்ந்து வாழ்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம் அதில் சில மன கஷ்டங்கள் இருக்கு நான் சேர்ந்து வாழலாமான்னு நினைக்கிறேன் சார் வேணாமான்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை இந்த மிதளராசின்களுக்கு எப்பயுமே வரும் அது முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் அவங்களாம் உங்கள் இரண்டு பேருடைய கணவன் மனைவிடைய ஜாதகத்தை அனுப்பி பிரச்சனைகள் என்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு அதுக்கு ஏதாவது பரிகாரங்களுக்கு அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு பார்த்துக்கிங்க அதே பிரிந்து வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க டைபஸ்லாம் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறு திருமண யோகத்தையும் கண்டிப்பாக அந்த சனி பவன் கொடுத்தே திறக்கலாம் அதற்கான முயற்சிகளை இந்த மிதனராசி என்பதும் செய்யலாம் அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நிறைய எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்க போகுது அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது வெளிநாட்டில் நிறைய பேர் செட்டில் ஆக போகிறீங்க வெளிநாட்டில் அங்கேயே வந்து பிஆர் கிடைக்கல எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு சரியாக இல்லை இங்கே வந்து கஷ்டப்பட்டுருக்குன்னு சொல்கிறவங்களுக்குலாம் ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்க போது ஒரு நிம்மதியான சூழலை வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் அதற்கு தயாராக இருப்பது சிறப்பு மொத்தத்தில் இந்த ராசி ராசியங்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துகிறீர்களோ அந்த விஷயத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் தர கொடுக்க போகிறாரு